கொஞ்ச நேரம் ஒரு சின்ன மனமுருகல் இறைவனோட கலந்து பார்த்துட்டு வந்துடுவோம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, ஃபோனில் பேசிக்கிறதுனால கமெண்ட் வந்து பெருசாக வர்றது லாக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் எனக்கு வந்து கமெண்ட் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கழுவி ஊற்றினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, சரியா? உங்கள் விருப்பம். ஏன்னா ஒரு கருத்துங்கிறது அவங்கவுங்களுடைய சொந்த உணர்வுகளை பொறுத்தது, சரிங்களா? கொஞ்சம் மனமுருகுமா? இறை என்னும் நிலை அறிக, ஓகேவா? உன்னை நினைத்தே உருகி உருகி பக்தி பெருகி பெருகி இறையே உன்னை தேடி தேடி திருவடி தொழுதேன் துதித்தேன் நானும் என் மனமும் உன்னை உணராது தவித்தோம். மனம் நொந்தபடி அமர்ந்தேன், ஆஹாஹா உன்னை கண்டுவிட்டேன் கண்டுவிட்டேன் கண்டேன் கண்டேன் காலம் கடந்து கண்டேன். தருமத்தில் உன்னை நான் கண்டேன், பொறுமையில் உன்னை நான் கண்டேன், பெரும் உதவியில் உன்னை நான் கண்டேன். மற்றற்ற மனமகிழ மற்றோருக்கு உதவி அவர்கள் முகத்தில் புன்னகை எழும்ப பசித்த வயிற்றுக்கு சிறிதேனும் தானியம் கொடுத்து அவர்கள் இன்புறுவதை கண்டேன் கண்டேன். இறையே அதில் உன்னை கண்டபோதுதான் நான் உணர்ந்தேன். என்னை நீ உன் திருக்கரங்களால் ஆள பற்றி ஆள பற்றி என்னை மடி மீது அமர்த்தி வைத்திருந்தாயே. உணர்ந்தேன் உணர்ந்தேன் இந்த நொடி உணர்ந்தே மகிழ்ந்தேன். உருகி உருகி பக்தி பெருகி பெருகி இறையே உனை தேடி தேடி திருவடி தொழுது துதித்து என் மனமும் நானும் உணராது தவித்தோம். மனம் நொந்தபடி அமர்ந்திருந்தேன் கண்டேன் உனை நான் அந்த நொடிதனிலே கண்டேன். காலம் கடந்துனை நான் கண்டேன், நான் செய்யும் தர்மத்தில் உனை கண்டேன், பொறுமையில் உனை கண்டேன், மாறாது நிதானத்தில் உனை கண்டேன், பெரும் உதவியில் உனை கண்டேன், மற்றவர்க்கு மனமகிழ்ச்சி கொடுக்கும் எண்ணத்தில் உனை கண்டேன். இறையே உனை கண்ட நொடிதனிலே என்னை இருக ஆளப்பற்றி என்னை உன் மடி மீது வைத்தாயே. உனை நான் தொழுதே துதித்தே என்னை நீ மடி மீது வைத்தாயே, உன்னை நான் தொழுதே துதித்தேன், தொழுதே துதித்தேன். இது வந்து இந்த சாமிக்கு தான் அப்படின்னெல்லாம் இல்லைங்க. நீங்கள் யாரையெல்லாம் தெய்வமாக நினைக்கிறீங்களோ, யாரையெல்லாம் உங்களுக்கு வந்து அவங்க உதவி செய்கிறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க, அல்லது வேறு ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா, அவங்க எல்லாமே இறைவனுடைய பிரம்மாக்கள். இறைவனுடைய அனுகிரகம் வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க வழியாகவும் வரும், பிடிக்காதவங்க வழியாகவும் வரும். ஆனால் இறைவன் அந்த நொடி உங்களுக்கு என்ன செய்யணுமோ கண்டிப்பாக செய்துட்டு போவார். இறைங்கிறது இந்த இயற்கை தான், சரிங்களா? அதை உணர்ந்து திருத்தலம், அந்த கோவில்கள் அப்படிங்கிறது மனத்துக்குன்னு ஒரு நிலையான ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அதுதான் கோவில், சரிங்களா? அதுக்கு நம்ம எப்போ வேணாலும் போகலாம், வரலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் சுவாசிக்கக்கூடிய இந்த இயற்கையினுடைய சூழல்கள் தான் மென்மேலும் உங்களுடைய பெரிய இடத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கு, சரிங்களா? அது மேலே ரொம்ப கருத்தும் கவனமாக, அது மேலே பற்றோட பணிவோடு இருங்க. உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். நன்றி.